எல்லோரும் அழகாக நடிக்கிறார்கள், நமக்குத்தான் தெரிவது இல்லை வேஷம் களையும் வரை நடந்தது அனைத்தும் நாடகம் என்று. வாழ்க்கையில் நெருக்கடி வருகிற போது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள், அவர்கள் வேஷங்களும் கலைந்து போகிறது. போலிகளை பார்த்து பார்த்து போலியாக வாழ்ந்துவிட்ட உறவுகளுக்கு உண்மையான அன்பும் இன்று போலியைப் போலவே தெரிகிறது. போலிக்கு பழக்கப்பட்ட போலி மனிதர்கள் தானே நாம். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் நீ உண்மையாக இருக்கிறாய் என்று அர்த்தம். ஏனென்றால் போலியாக நடிப்பவர்களையே இந்த உலகம் விரும்புகிறது. நேர்மையும் உண்மையும் விலையுயர்ந்த பரிசு. எல்லா மனிதர்களிடமிருந்தும் அதை எதிர்பார்க்க வேண்டாம். வலிகளையும் வேதனைகளையும் எங்கு பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கு உன் சுதந்திரத்தை நிச்சயம் இழப்பாய். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. ஒருவரை மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவர்களாக இருங்கள். ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதீர்கள். போலியானவர்கள் உங்களுக்கு நல்லதையே விரும்புவார்கள், அது அவர்களுக்கு நன்மை பயக்கும் வரை. வாழ்க்கை முழுவதும் போலியான நபர்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் அவர்களை தவிர்க்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். காயப்படுத்தியவர்கள் காயப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். காயப்படுத்தும் வார்த்தை காதில் வாங்காதே. புன்னகையை பரிசாய் விட்டுச் செல். இதுவும் ஒரு நாள் உன்னை கடந்து பணிந்து போகும் என்று புன்னகை பூத்துச் செல். வாழ்க்கையில் நெருக்கடி வருகிறபோது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள், அவர்கள் வேஷங்களும் கலைந்து போகிறது. மனசு விட்டு பேசுவதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கும் நேரங்களில் புரிய வைத்து விடுகிறது, இதுவரை என்னுடன் பழகிய உறவுகள் எல்லாம் போலியானவர்கள் என்று. சுயநலத்திற்காக உன்னோடு சிரித்து பழகும் உறவுகளை விட ஏதோ ஒரு மூலையில் உனக்காக கண்ணீர் சிந்தும் உறவை நேசி. உரிமை இருக்கு என நினைத்து பேசும் ஒருவர் மனதில் நாம் ஒரு மனித உயிராய்க்கூட இல்லை என்பது கொடுமை. நம்மை தேவைக்காக மட்டுமே பயன்படுத்துபவர்களைத்தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். அன்புதான் இந்த உலகில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகில் அதைவிட கொடிய விஷம் ஏதுமில்லை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும்.
அத்தனை அன்பும் பொய்தான் என்று தெரிய வரும்போது அத்தனை நாள் பழக்கமும் அரை நொடியில் அர்த்தமற்று போகிறது. உடனிருப்பவர்களுடன் ஒரு முறையேனும் கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை எனில் நீங்கள் உங்கள் முகமூடியை மிகச்சரியாக பயன்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். எப்போதும் ஒரே மாதிரி உண்மையாக இருப்பவர்களை விட ஆட்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றாற்போல் மாறுபவர்களையே இந்த போலி உலகம் பெருமையாக ஏற்றுக்கொள்கிறது. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுபவர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். தன்னோடு தேவைக்காக மட்டுமே உன்னோடு உறவு வைத்துக் கொள்ளும் உலகம் தேவைகள் முடிந்ததும் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய். உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. கடந்து போனதை நின்று திரும்பி பார்த்தால் எவ்வளவு ஏமாளியாய் இருந்திருக்கிறோம் என்று தெரிகிறது. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? நீ என்னதான் நல்லதே செய்திருந்தாலும் நீ தெரியாமல் செய்த சிறு தவறை சொல்லிக் காட்டும் உலகம் இது. யாரையும் நம்பாதே. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு ஒளியாக இருக்கும். நாம் எதிர்பார்ப்பது நடக்கவில்லை என்றால் ஏற்படும் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தாமல் அதை மறைத்து சாதாரணமாக இருப்பதும் ஒரு மிகச்சிறந்த திறமையாகும். தனியாக நடக்க தயாராக இருங்கள். உங்களுடன் தொடங்கும் பலர் நீங்கள் முடிக்கும்போது உங்களுடன் இருக்க மாட்டார்கள். நீங்கள் நம்பும் ஒரு விடயத்திற்கான முயற்சியை எப்போதும் கைவிடாதீர்கள். உண்மையான நம்பிக்கையும் பற்றும் கொண்ட ஒரு இலக்கு தவறாக வாய்ப்பில்லை என கருதுகிறேன். செய்யும் காரியம் தவறாகும் போது, நடக்கும் பாதை கரடுமுரடாய் தோன்றும் போதும், கையிருப்பு குறைந்து கடன் அதிகமாகும் போதும், கவலைகள் உன்னை அழுத்தும் போதும் அவசியமானால் ஓய்வெடுத்துக்கொள். ஆனால் ஒருபோதும் மனம் தளராதே. ஒரு கதவு மூடப்படும் போது இன்னொரு கதவு திறக்கிறது. ஆனால் பல நேரங்களில் நாம் மூடிய கதவின் நினைவிலேயே இருப்பதனால் திறந்த கதவுகள் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. ஒருபோதும் சும்மா இருப்பதில்லை என்று தீர்மானியுங்கள். நேரத்தை வீணடிக்காத எந்த ஒரு நபரும் நேரமின்மை பற்றி புகார் செய்ய வாய்ப்பில்லை. நாம் எப்போதும் எதையாவது செய்து கொண்டிருந்தால் எவ்வளவு செய்ய முடியும் என்பது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நமது கஷ்டம் நஷ்டம் எது என்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான். நமக்குத்தான் அது வலியும் வேதனையும். அதை உணர்ந்து ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. நமக்கு நாமே ஆறுதல் அளிக்கும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்.
விதி என்று சொல்லி மனதை ஆறுதல் படுத்தி கொண்டாலும் எங்கோ ஒரு மூலையில் அதன் வலி இருந்து கொண்டுதான் இருக்கும். விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக் கொள்வது. உங்கள் விதியை நீங்கள் உருவாக்க தவறும்போது அது தலைவிதியாகிறது. உனது விதியை படைப்பவன் நீயே என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே சூடிக்கொண்டிருக்கின்றன. கவலை நாளைய துன்பத்தை போக்கப் போவதில்லை, ஆனால் இன்றைய சந்தோஷத்தை அளித்துவிடும். கவலை வாழ்க்கையின் எதிரியாகும். கவலையற்றவன் மனிதனாக பிறந்தால் அவனே அவனே கடவுள். முயற்சி திருவினையாக்கும்.